மேஷ லக்னத்துல ஜனனித்த ஜாதகம். பொதுவா திரிகோணாதிபதிகள் என்பவர்கள் சூரியன், அஞ்சுக்கு அதிபதியான சூரியன் மற்றும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான், இந்த இருவரும் தான் பொதுவான யோகிகள். அப்ப மேஷ லக்னக்காரருக்கு குரு தசை சூரிய தசை நல்லா இருக்குமாட்டா அவர்கள் ஸ்தான பலத்தை இழக்காம இருக்கணும். இந்த ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் ஸ்தான பலம் இழக்காம இருக்கணும். ஸ்தான பலம் இழக்க கூடாது, இழக்க கூடாது, ஸ்தான பலம் இழக்க கூடாது. அது போல எந்த தசை நடந்தாலும், மற்றபடி மறைவு பாவமோ கேந்திர தசையோ பணபர தசையோ எந்த தசை நடந்தாலும் அந்த தசைகளோடு சூரிய குரு தொடர்புல இருக்கணும். எந்த தசை நடந்தாலும், உதாரணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு எந்த அதிபதியா வேணாலும் இருக்கலாம். குரு சூரியன் வலுப்பெற்று குரு சூரியன் வலுப்பெற்று மறைவாதிபதிகளை விட வலுப்பெற்று அந்த தொடர்பில் இருக்கக்கூடிய திசை யோகம் செய்யும். குரு சூரிய தொடர்பு திசை யோகம் செய்யும். குரு சூரியன் தொடர்பு தசை யோகம். இந்த யோகம் செய்யணும்னா குருவோ சூரியனோ ஸ்தான பலத்தை பெற்று அவர் மறைவாதி, இப்ப ஆறாம் அதிபதி அவயோகி புதன், ஒருவேளை புதன் நீசம் பெற்று குருவோட இருக்கிறார். இங்கேயே புதன் ஸ்தான பலம் உச்சம் பெற்றிருக்கிறார். இங்க உச்சம் பெற்ற புதனை ஆட்சி பெற்று குரு பார்க்கலாம், இல்ல நீச பங்கத்தில் இருக்கக்கூடிய குரு தொடர்பு கொள்ளலாம், அல்லது குருவே இங்கு தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளும் போது அந்த தசையை கொஞ்சம் யோகம் பண்ணும். குரு நேரடியா பார்த்து குரு அழுத்து அந்த தசை சூரியன் இருந்து புதன் இருந்தார்னா கூடுதல் பலன். ஆனா குரு சூரியனோட தொடர்புல இருந்தார்னா குறைந்தபட்சமாவது கெடுதலை கொடுக்க மாட்டார். அப்ப ஜாதகங்கள்ல ஐந்து ஒன்பதாம் அதிபதி ஸ்தான பலம் இழக்காம அஞ்சு ஒன்பதாம் அதிபதி தசை யோகம் பண்ணும். அது போல ஐந்து ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்று எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருந்தாலும் அந்த திசையில ஜாதகர் யோகம், அது மறைவு பாவாதிபதியா இருந்தாலும். இதுதான் சூட்சமம். இதுல ஸ்தான பலத்தை பொறுத்து ஒருத்தர் கூடுதலான யோகத்தை பெறுவார். ஸ்தான பலம் குறைந்திருக்கும் பொழுது கெடுதல் இல்லாமல் வாழ்க்கையை ஏதோ வாழ்ந்து கொண்டிருப்பார். கெடுதல் இல்லாமல் துன்பங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார். இதுதான் மேஷ லக்னத்திற்கு யோகம் செய்யக்கூடிய தசை.